Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் நம்பியிருக்கிறபடியினால் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரிடத்துல சொல்றாரு. நாமும் அப்படி சொல்லுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் இந்த இந்த நாட்களிலே தேவன் உங்களை செழிப்பான தேசத்திலே நடத்தி செழிப்பான இடங்களில் மேய்த்து உங்களை வழிநடத்தி அவர் அமர்ந்த தண்ணீர்கள் உங்களுக்கு அது பிரச்சனை இல்லாதபடிக்கு அந்த தண்ணீரை பருகும் பொழுது சமாதானத்தை கொடுக்கும்படியாக உங்கள் நல்ல இடத்திலே கொண்டு போய் அவர் சேர்ப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பிரச்சனை இல்லாதபடி இந்த நாட்களிலே அவர் செழிப்பான தேசத்தை கொடுத்து உங்களை நல்ல ஆகாரத்தை கொடுத்து தேவைகளை சந்தித்து அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நம்பினபடியினால் கர்த்தர் இவ்விதமாய் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.